மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான, திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். 400 மூத்த கிறிஸ்தவ தலைவர்களும் 30 சர்ச்சு குழுக்களும் ஒன்றாக இணைந்து தற்போது ஜனாதிபதி திரௌபதி முர்முவிற்கு ஒரு கடிதம் ஒன்றை அவசர அவசரமாக அனுப்பியிருக்கிறார்கள். உடனடியாக இதன் மீது நடவடிக்கை எடுங்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவ ஆலயங்கள் கிறிஸ்தவர்கள் மீது கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒட்டி மிகப்பெரிய அளவில் தாக்குதல்களும் அச்சுறுத்தல்களும் இடையூறுகளும் ஏற்பட்டதாக கூறி மிகப்பெரிய அளவிலான சம்பவங்கள் அரங்கேறி இருக்கின்றன என்றும் கூறி அந்த கடிதத்தை எழுதியிருக்கிறார்கள். இந்த ஜனநாயக நாட்டில், குறிப்பாக இந்தியாவில், இங்கே இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அவரவர் விரும்பக்கூடிய மதங்களை வழிபட்டு அவரவர்களுடைய கடவுளை வழிபடுவதற்கான உரிமை அனைவருக்கும் இருக்கிறது. அவரவர்களுடைய மதத்தில் இருக்கக்கூடிய விழாக்களை கொண்டாடுவதற்கும் இந்தியாவில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய மதங்களை சார்ந்தவர்களை மிகப்பெரிய அளவில் தாக்குதல் ஏற்படுத்தியும் அவர்களை ஒட்டுமொத்தமாக நிலைகுலைய செய்தும் அச்சுறுத்தியும் கலவரங்கள் நடத்தியும் அவர்களை பயமுறுத்தியும் அவரவர்களுடைய பண்டிகைகளை கொண்டாட விடாமலும் அவர்களுடைய உரிமையை மிகப்பெரிய அளவில் பாதிப்படைய செய்து மீண்டும் மீண்டும் ஜனநாயகமற்ற ஒரு நாடாக மாறிக்கொண்டிருக்கிறது இந்தியா என்பதை மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது பல விஷயங்களுடைய காரணத்தினால். அதனால்தான் தற்போது அனைவரும் ஒன்றிணைந்து கூறியிருக்கிறார்கள், எப்படியாவது உடனுக்குடன் இதற்கு ஒரு தீர்வு காணுங்கள், தனி ஒரு குழு அமைத்து இதற்கு விசாரணை ஏற்படுத்துங்கள். 700க்கும் அதிகமான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒட்டி பல ஹிந்து அமைப்புகள் கிறிஸ்துமஸை கொண்டாடக்கூடாது என்றும் பல பள்ளிக்கூடங்களிலும் பல ஏரியாக்களிலும் சென்று அடிதடி நடத்தி அச்சுறுத்தல் ஏற்படுத்தி அங்கிருக்கக்கூடிய கிறிஸ்துமஸ் ட்ரீக்கள் குடில்களை எல்லாம் இடித்து தள்ளியும் அங்கிருக்கக்கூடிய மக்களை தாக்கியும் அவர்கள் ஆனந்தம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். இதன் மீது காவல்துறையும் தூங்கிக் கொண்டிருக்கிறது அல்லது கோமா நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். உடனடியாக இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இங்கே ஒடுக்கப்படக்கூடிய அனைவருக்கும் நீதி வழங்க வேண்டும். அதற்கு தான் அரசியலமைப்பு சட்டம் இருக்கிறது. இங்கே அதிக அளவில் இருப்பவர்கள் சிறிய அளவில் இருப்பவர்களை தாக்குவதும் அவர்கள் மீது மிகப்பெரிய அளவில் ஒடுக்குமுறையை ஏற்படுத்துவதும் தவறான ஒரு விஷயம் என்று மிகப்பெரிய அளவில் எச்சரிக்கை விடுத்து நீதிமன்றம் மூலமாகவோ அல்லது ஜனாதிபதியினுடைய வாயிலாகவோ உடனடியாக இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று 400 கிறிஸ்தவ மூத்த தலைவர்களும் 30 கிறிஸ்தவ குழுக்களும் இணைந்து திரௌபதி முர்முவிற்கு கடிதத்தை எழுதியிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்ல, மணிப்பூரில் நடந்த கலவரத்தில் மட்டும் 300க்கும் அதிகமான ஆலயங்கள் இடிக்கப்பட்டிருக்கின்றன.
200க்கும் 300க்கும் அதிகமான பேர் கொன்று குவிக்கப்பட்டிருக்கிறார்கள், எரித்து தள்ளப்பட்டிருக்கிறது பல ஆலயங்களை. இந்த வன்முறைகள் அனைத்தும் ஒருதலை பட்சமாக நடந்திருக்கிறது என்றும் மிகப்பெரிய அளவில் இதற்கு கேள்வி எழுப்ப வேண்டும் என்றும் இதனை உடனடியாக நிறுத்தாவிட்டால் இந்தியா ஜனநாயக நாடு என்று கூறுவதே தவறு என்கிறதை சுட்டிக்காட்டுகிறது பல அமைப்புகளும். குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் எந்த மதத்தை வேண்டுமானாலும் பின்பற்றலாம் அல்லது எந்த மத பண்டிகைகளையும் கொண்டாடலாம் என்று இந்திய அரசியலமைப்பு சட்டம் அவர்களுக்கு தெள்ள தெளிவான உரிமைகளை வழங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த உரிமைகளை கட்டுப்படுத்தி அவர்களை அச்சுறுத்தி பல விஷயங்களை நடத்தி கொண்டிருக்கிறது இப்போது இருக்கக்கூடிய பாஜக அரசாங்கம் என்பதில் எந்த ஒரு தெளிவோ அல்லது தவறான விஷயங்களோ நடத்தப்படவில்லை என்றும் தெரிந்து கொள்ளுங்கள். பாஜக ஆளக்கூடிய இந்த கடந்த 10 ஆண்டுகளில் நடந்த கலவரங்களை எடுத்து பார்த்தால் அது மிகப்பெரிய அளவில் அதிக அளவிலாக இருக்கிறது என்று நமக்கு நன்றாக தெரியும். கிறிஸ்தவர்கள் மீதும் கிறிஸ்தவ சபையின் மீதும் அல்லது கிறிஸ்தவ ஆலயங்கள் மீதும் இஸ்லாமியர்கள் மீதும் மசூதிகள் மீதும் நடத்தக்கூடிய பல நாடகங்கள் இருக்கிறது அல்லவா? இங்கிருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் இதனை பார்த்து கொண்டுதான் இருந்தார்கள். பேலட் பேப்பர்கள் மூலமாக வாக்குகள் மட்டும் போடப்பட்டால் மோடி அவர்களே உங்களுடைய கட்சி சின்னாபின்னமாகிவிடும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த கலவரங்களுக்கு ஜனாதிபதி ஒரு முடிவை கொண்டு வருவாரா என்று. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.